கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் நூற்றி அறுபது மாணவர்களுக்கு பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் ராஜவேல் பட்டங்களை வழங்கினார். கோவை காளப்பட்டி நேரு நகரில் உள்ள சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் பட்டமளிப்பு விழா சுகுணா கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுகுணா நிறுவனங்களின் தலைவர் we Lakshmi Narayanasamy, Suguna Lakshmi Narayanasamy ஆகியோர் தலைமை வகித்தனர். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ரா ராஜ்குமார் வரவேற்புரை வழங்கினார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் முனைவர் ஆர் ராஜவேல் கலந்து கொண்டு பட்டதாரி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக மாணவ மாணவியர்கள் மத்தியில் பேசிய அவர் கூறியதாவது: பட்டதாரி மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் அவர்களது திறமையை வளர்க்க வேண்டும். இதன் மூலம் அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதையும் நேரத்தின் கடைபிடிப்புகளை அவற்றை எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும் என தெரிவித்தார். சுகுணா அறக்கட்டளையின் செயலர் டாக்டர் ஸ்ரீகாந்த் கண்ணன், கல்லூரியின் இயக்குநரும் செயலருமான டாக்டர் வி சேகர் ஆகியோர் பட்டதாரிகளுக்கு வாழ்த்துக்களை வழங்கினர். பட்டத்தை பெறுவதற்கு மாணவர்களை அழைத்ததுடன் அவர்களின் முகமலர்ச்சியும் பெருமையும் அரங்கையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. கல்வி நிறுவனத்தின் சேவை, தரமான கல்வியை வழங்குதல், ஆற்றல் சார் அறிவு, புதிய முயற்சி, ஆராய்ச்சி ஆர்வம், சிறந்த சாதனை, மனிதநேயத்தை வளர்த்தல் என பல்வேறு செயல்பாடுகளை கொண்டு சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல் பட்டமளிப்பு விழா அந்நிறுவனத்தின் மைல்கல்லாகவும் தொடர் வெற்றிக்கான அடிக்கல்லாகவும் அமைந்தது. இந்நிகழ்வில் கல்லூரியின் துறைத் தலைவர்களும் பேராசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.